சிறப்பு செய்யப்படுகிறது. முன்னிலை வகித்து சிறப்பு செய்ய வருகை தந்திருக்கக்கூடிய கார்த்திகை வேலன், திரு அங்கண்ணன், மோகன் மற்றும் இருவருடைய பெயர் தெரியவில்லை, மன்னித்துக் கொள்ளவும். உங்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது. சிறப்பு செய்பவர் இனிதா அவர்கள் நினைவு பரிசு வழங்கிக் கொண்டிருக்கிறார். ஏறாம எங்களுக்கு கண்ணில்லை ஏறாம. சிறப்பு செய்து கொண்டிருப்பவர் பி. இனிதா குமார் அவர்கள் கார்த்திகை வேலன் அவர்களுக்கு. அதைத் தொடர்ந்து திரு அங்கணன் அவர்களுக்கு. அதைத் தொடர்ந்து Arumugam ex councillor, Pavisakthi Shanmugam, SR மோகன், சிரஞ்சீவி, குருமூர்த்தி, கரிகாலன், சேகர், பாலு, சென்னியப்பன். சிறப்பு செய்து கொண்டிருப்பவர் இனிதா குமார் அவர்கள். மேடைக்கு நம்முடைய பேரூராட்சி தலைவி தேவி மன்னவன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். சிறப்பு செய்யும் நிகழ்ச்சியில் தேவி மன்னவனும் கலந்து கொண்டு சிறப்பு செய்ய இருக்கிறார்.
நன்றி. இப்பொழுது பொங்கல் விழாவை ஒட்டி நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் நினைவு கோப்பை வழங்கப்படுகிறது. முதலாவதாக கிரிக்கெட் போட்டி. முதலிடம். அவங்க வர்ற கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க பார்க்கலாம். அந்த பாக்ஸ் பக்கத்தில் நிற்காதீங்க யாரும். பொண்ணுங்களா பாப்பா இங்கே வந்துருங்க எல்லாரும். வழி விட்டு நில்லுங்க தயவு செஞ்சு கொஞ்சம். அறிவிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். First cricket first place goes to Sweet Rascal Sports Club.
Cricket Sweet Rascal அணிக்கு
அவர்களுக்கு நினைவு கோப்பை மற்றும் பரிசு வழங்கி சிறப்பு செய்பவர் நமது சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு VP Kandasamy அவர்கள். அவருடன் சூலூர் பேரூராட்சி மன்ற தலைவர் திருமதி தேவி மன்னவன் மற்றும் பொங்கல் விழா குழு.
தேவி மன்னவனும் இணைந்து
கைதட்டி பார்க்கலாம்.
ஸ்வீட் ராஸ்கல் அணி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
நன்றி. அடுத்து இரண்டாம் இடம். அடுத்ததாக இரண்டாவது இடம் அப்படி வந்துருங்க. Revengers cricket club.
பரிசுகளை வழங்கி சிறப்பு செய்து கொண்டிருப்பவர் சூலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் VP Kandasamy மற்றும் சூலூர் சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் தேவி மன்னவன் அவர்கள்.
அடுத்து cricket man of the match Sweet Rascals அணியைச் சேர்ந்த கார்த்திகேயன். கார்த்திகேயன். அடுத்து கார்த்திகேயனை தொடர்ந்து man of the series Sweet Rascals அணியைச் சேர்ந்த கிருஷ்ணா. கிருஷ்ணா. அதனை அடுத்து கிருஷ்ணா வந்துட்டீங்களா? அடுத்து பெஸ்ட் ஆல்ரவுண்டர் ரிவெஞ்சர்ஸ் அணியைச் சேர்ந்த பிரவீன். ராம ஒவ்வொருத்தரோட சாமி. பிரவீன் எங்க? அப்படி போகாதீங்கப்பா. பிரவீன். அடுத்து பெஸ்ட் கீப்பர் ஸ்டார் பாய்ஸ் அணியைச் சேர்ந்த தமிழ். தமிழ் ஸ்டார் பாய்ஸ் அணியைச் சேர்ந்த தமிழ். அடுத்து ரிவெஞ்சர்ஸ் அணியைச் சேர்ந்த கணேஷ் பெஸ்ட் பவுலராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். Best bowler, best bowler Revengers அணியைச் சேர்ந்த கணேஷ். அடுத்தது best captain goes to Murugesh, Sulur Super Kings வல்ல. அடுத்து பெஸ்ட் பேட்ஸ்மேன் ஸ்வீட் ராஸ்கல்ஸ் அணியைச் சேர்ந்த சத்யராஜ். அதனை அடுத்து டேர்னிங் பாயிண்ட் பிளேயர் திருப்புமுனை ஆட்டக்காரர் ரிவெஞ்சர்ஸ் அணியைச் சேர்ந்த கார்த்தி. கார்த்தி இருக்கீங்களா? கார்த்தி வாப்பா. அடுத்து மைதான பராமரிப்பு செய்து நல்ல முறையில் வைத்திருந்த ரிவெஞ்சர்ஸ் மற்றும் ஸ்வீட் ராஸ்கல்ஸ் அணிக்கு, ஸ்வீட் ராஸ்கல்ஸ் மற்றும் ரிவெஞ்சர்ஸ் நிகழ்ச்சிகள் நிறைய இருக்கிறது.
இன்னொரு அணி எங்க காணோம். அடுத்ததாக கபாடி மூத்தோர் first place goes to Sulur Sports Club. Sulur Sports Club first kabaddi first place goes to Sulur Sports Club. பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர்கள் சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு VP Kandasamy அவர்கள், சூலூர் சிறப்பு நிலை பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திருமதி தேவி மன்னவன், பொங்கல் விழா தலைவர் திரு தா மன்னவன் மற்றும் இனிதா குமார் மற்றும் சூலூர் பொங்கல் விழா குழு மற்றும் நண்பர்கள். கபடி மூத்தோர் second place goes to RG Vicky Brothers. நில்லுங்க நில்லுங்க, அவங்க இறங்க படுவாங்க, அவங்க இறங்கட்டு ஃபர்ஸ்ட் போங்க. RG Vicky brothers மேடை ஏறவும். RG Vicky brothers kabaddi மூத்தோர் இரண்டாம் இடம் RG Vicky brothers. அதனைத் தொடர்ந்து கபாடி இளையோர் first place goes to Thangapparavai A அணி. நில்லுங்க நில்லு, தங்கப்பறவை நில்லுங்கப்பா, இறங்கணும் வாங்க. தங்கப்பறவை ஏ வந்திருக்குங்களா ராமு? வந்துட்டாங்க வந்துட்டாங்க, கைதட்டுக்கு பார்க்கலாம். கபாடி இளையோர் முதலிடம் தங்கப்பறவை ஏ அணி. அதாரு ராமு, இத்தனை பேர் வர்றாங்க. இரண்டாம் இடம் தங்கப்பறவை பி அணி. பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் திரு கார்த்திகைவேலன் அவர்கள். அடுத்ததாக வாலிபால் சீனியர் மூத்தோர் முதலிடம் அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் கிளப். வலதுபுறம் இறங்குங்க. அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் கிளப் இருக்கீங்களா? அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அல்ல. அடுத்த இரண்டாம் இடம் Sulur volleyball club. Volleyball senior second place goes to Sulur volleyball club.
இது எந்த அணின்னு தெரியலையே. சூலூர் வாலிபால் கிளப். அடுத்து வாலிபால் இளையோர் முதலிடம் சூலூர் கல்ச்சுரல் அகாடமி. வாலிபால் இளையோர் முதலிடம் Sulur cultural academy. Second place Sulur volleyball club. Second place Sulur volleyball club. இருக்கீங்களா? சூலூர் வாலிபால் கிளப் வர்றாங்கப்பா. பரிசு வழங்கி சிறப்பு செய்பவர் உரம் கௌதமன் அவர்கள். அடுத்ததாக மாநில அளவில் மாரத்தான் ஓட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பு செய்த திரு முத்துக்குமார். இவர் பெங்களூரில் நடைபெற்ற 21 கிலோமீட்டர் 10 முறை ஓடி ஒரு மிகப்பெரிய சாதனையை புரிந்திருக்கிறார். அவருக்கு பொங்கல் விழா குழு சார்பில் சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார். வாழ்த்துக்கள். தொடரட்டும் உங்களது வெற்றி ஓட்டம். இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஓட்டமாக அமைய விழாக்குழு சார்பில் வாழ்த்துகிறோம். அடுத்து ஈஸ்ட்மேன் மணி வந்திருக்காருங்களா? சபரிகிருஷ்ணன். பரிசு வழங்கி சிறப்பித்த அனைவருக்கும் விழாக்குழு சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதற்கு முன்னாக மாரத்தான் ஓட்டத்தில் இந்த வருடத்தில் 3369 கிலோமீட்டர் ஓடிய எங்களுடைய பொங்கல் விழாவினுடைய பொருளாளர் லோகநாதன் அவர்களை பாராட்டி மக்கள் வெளிச்சம் SA Sekar அவர்கள் அவருக்கு நினைவு பரிசு வழங்குகிறார். இந்த பரிசை வழங்குபவர்கள் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கந்தசாமி அவர்களும் பேரூராட்சி மன்ற தலைவி தேவி மன்னவன் அவர்களும்.
பரிசு வழங்கிய அத்துணை பேருக்கும் நன்றிகள். அடுத்து முன்னிலை வகித்து சிறப்பு செய்ய இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய திரு கார்த்திகை வேலன் அவர்களை அடுத்து அவர் பேசுவார். திரு கார்த்திகை வேலன் அவர்களை இந்த பொங்கல் விழாவிற்கு 31ஆம் ஆண்டு பொங்கல் விழாவுக்கு வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
சூலூர் பொங்கல் விழாவின் இந்த சிறப்பான விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூலூரின் எளிமையான சட்டமன்ற உறுப்பினர் கந்தசாமி எம்எல்ஏ அவர்களே, அண்ணனுடன் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏபி அங்கன் அவர்களே, சிடிசி பேச்சுமுத்து அவர்களே, ஆறுமுகன் அவர்களே, சிரஞ்சீவி அவர்களே, கரிகாலன் அவர்களே, குருமூர்த்தி அவர்களே, பட்டாசு பால் அவர்களே, சேகர் அவர்களே, பவிசக்தி சர்ம அவர்களே, மோகன் அவர்களே, செல்லியப்பன் அவர்களே மற்றும் இந்த இனிய விழாவை இங்கு சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மன்னவன் அவர்களே, வரவேற்பு ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய கனகராசன் அவர்களே, முன்னிலையேற்று விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய செல்வராஜ் அவர்களே, சோலை கணேஷ் அவர்களே, கௌதமன் அவர்களே, விசயகுமார் அவர்களே, தர்மராஜ் அவர்களே, சிவகுமார் அவர்களே, முத்துராமலிங்கம் அவர்களே, நன்றியுரை கூற இருக்கக்கூடிய அண்ணாதுரை அவர்களே, இந்த பேரூராட்சியின் தலைவர் தேவி மன்னவன் அவர்களே, இந்த விழாவில் முன்னிலையேற்று நடத்திக்கூடிய இனிதா குமார் அவர்களே மற்றும் இந்த சிறப்பான விழாவை நடத்துவதற்கு அவர்களுடன் உறுதுணையாக இருக்கக்கூடிய நிர்வாகிகளே, இந்த அருமையான விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கும் பாசத்துக்கும் உரியான சூலூர் பொதுமக்களே, அனைவருக்கும் முதற்கண் எனது பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம எத்தனையோ இப்போ பொங்கல்னாவே எல்லா ஊர்லேயும் ஞாபகம் வர்றது வந்து எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது என்ன ஆகும்? கரும்பு ஞாபகம் வரும், பொங்கல் ஞாபகம் வரும், 5 நாள் லீவு கிடைக்கும் ஞாபகம் வரும், அடுத்து புதிய திரைப்படங்கள் ஞாபகம் வரும். ஆனால் சூலூர் பேரூராட்சினா மட்டும்தான் பொங்கல் விழா ஞாபகம் வரும். அதுதான் சூலூருக்கே சிறப்பு. ஏன்னா இன்னைக்கு சூலூர்ல இன்னைக்கு நேற்று மட்டும் 20 பொங்கல் விழாக்கள் நடைபெறுது. அது எல்லாற்றுக்கும் தலைமையான விழா இந்த விழா. அடுத்து இன்னொரு சிறப்பு என்னன்னா, இப்ப தம்பி அங்க இருக்கக்கூடிய இப்ப நண்பர்கள் பிரைஸ் வாங்கிட்டு இருந்தாங்க, இங்க இருக்கவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அங்க இருக்கவங்க ஒரு 15 வருடங்களுக்கு முன்பு இதே மாதிரி இந்த விழால நாங்களும் அணியை வச்சு விளையாண்டு இங்கே டான்ஸ் ஆடினவங்க தான். அதே எனக்கு ரொம்ப சிறப்பு. அந்த விழாவில் இன்னைக்கு நான் முன்னிலையேற்று நடத்துறது இன்னும் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. ஏன்னா அப்படி இங்க இருக்கக்கூடிய தம்பிகள் இப்போ என்னென்னலாம் அனுபவிக்கிறாங்களோ, இன்னைக்கு சந்தோஷப்படுறோமோ, அது எல்லாத்தையும் நானும் ஒரு 15 வருடங்களுக்கு முன்பு இந்த இடத்துல வந்தோம். இங்கே ஃப்ளெக்ஸ் வச்சிருப்போம். இதே 12 மணி ஆனாலும் சரி, 1 மணி ஆனாலும் சரி, இங்கே இருக்கக்கூடியவங்களோட சேர்ந்து நாங்கள் டான்ஸ் ஆடுவோம். அவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்போம். அப்படிப்பட்ட விழாவில் என்னை முன்னிலையேற்று என்னை கலந்து கொள்ள அழைத்தமைக்கு இந்த விழா கமிட்டி நண்பர்களுக்கும் இந்த விழா கமிட்டியை சார்ந்தவர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அடுத்து பொங்கல் விழாவை பொறுத்த, இந்த பொங்கல் விழாவை பொறுத்தவரைக்கும் கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திறமைகளையும் வெளிக்கொண்டு வர விழாவாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு கிரிக்கெட்லேருந்து இத்தனை ப்ரைஸ் கொடுத்தாங்க, வாலிபால், இது எல்லாமே வந்து சாதாரணமாக நடத்திட முடியாது. ஒரு விழா நடத்துறதுனா சாதாரண விஷயம் கிடையாது. அதை ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணி இன்னைக்கு எவ்வளவோ திறமைசாலிகளை கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி மீண்டும் இந்த விழா இன்று 31 ஆண்டு காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இது எங்கேனாலும் சொல்லுவாங்க, 31 ஆண்டு காலம் ஒரு விழா தொடர்ச்சியாக நடைபெறுது அப்படின்னு சாதாரண விஷயம். இந்த விழா மென்மேலும் இன்னும் 50 ஆண்டு காலம், 75 ஆண்டு காலம் சிறப்பாக நடைபெறணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நல்லதொரு வாழ்த்துரை வழங்கிய கார்த்திகை வேலனுக்கு நெஞ்சா
பேசும்போது ஒருவர் பெயர் கூட விட்டுவிடக்கூடாது என்பதிலே மிகவும் கவனமாக இருப்பவர். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர். நம்முடைய சூலூர் தொகுதியில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றார். கமலஹாசன் பாஷையில் சொல்லணும்னா என்ன மாயமோ என்ன மந்திரமோ தெரியல, சூலூர் அவரை மிகவும் ஈர்த்து விட்டதால் சூலூரிலேயே சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டி குடி வந்து விட்டார். ஆனால் எங்களுக்கெல்லாம் ஒரு வருத்தம், எங்களையெல்லாம் புதுமனை புகுவிழாவுக்கு அழைக்கவில்லையே என்ற ஒரு வருத்தம் இருக்கிறது. ஆனாலும் இன்னும் நிறைய விசேஷங்கள் செய்வீங்க. ஏன்னா உங்களுடைய அன்பு மகன் என்னுடைய மாணவன் பிரபுராம் என்று நான் சொல்லுவதிலே மகிழ்ச்சி கொள்கின்றேன். ஆக அப்படிப்பட்ட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் VP Kandasamy அவர்கள் சிறப்புரையாற்ற வருகிறார். அவரை
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்கின்ற இந்த அற்புதமான மாலை பொழுதில் பொங்கல் விழா என்பது ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கு. ஆனால் சூலூரை பொறுத்தவரை 2 மாதத்துக்கு முன்னாலேயே பொங்கல் விழாவை கொண்டாடுகிற ஊர் என்றால் நம்முடைய சூலூர் தான். இன்று மட்டுமல்ல, 31 ஆண்டுகள் தொடர்ந்து இந்த பொங்கல் விழாவை நம்முடைய பகுதியிலே ஏற்பாடு செய்து தொடர்ந்து அவருடைய நினைவாக தொடர்ந்து இந்த பொங்கல் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற மதிப்புக்கு மரியாதைக்குரிய நம்முடைய முன்னாள் தலைவராக இருந்து சூலூருக்கு பெருமை சேர்த்து சென்றிருக்கின்ற எங்கே இது இல்லை இந்த பொறுப்பாளர்கள் என்றென்றும் மறைந்தாலும் கூட இன்று நம்முடைய மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெரியவர் ஐயா சூரா தங்கவேல் ஐயா அவர்களுக்கும், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி இருக்க வேண்டுமோ அவருடைய பாணியில் தான் நான் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் போயிருக்கிறேன். அந்த வகையிலே மறைந்து மறையாமல் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் நான் பொன்முடி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் மற்றும் இந்த பொங்கல் விழாவை முன்னின்று நடத்தாலும் கூட எனக்கு முதன்மை வேண்டியதில்லை என்று பின்னாலே இருந்து எங்களெல்லாம் பரிசு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்து பின்னால் அமர்ந்து இந்த பொங்கல் விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் மன்னவன் அவர்களுக்கும், அதுபோல கவிஞர் கீமா காமராசன் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் லோகநாதன் அவர்களுக்கும், புலவர் செந்தலை கௌதமன் சூலூருக்கே பெருமை சேர்க்கக்கூடிய புலவர் செந்தலை கௌதமன் அவர்களுக்கும், திரு முன்னாள் பொருளாளர் நல்லுசாமி அவர்களுக்கும், அதேபோல பொங்கல் விழாவை கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் அற்புதமாக கொண்டாடிய அவர்களையெல்லாம் நினைவில் வாழக்கூடிய அளவுக்கு என்னுடைய அரசியல் ஆசன இருந்து இன்றும் மறைந்து மறையாமல் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் சூலூர் கந்தசாமி அவர்களுக்கும், ஜெயமாரதி கந்தசாமி அவர்களுக்கும், அதேபோல ப சந்திரசேகர் அவர்களுக்கும், பிரேம்குமார் அவர்களுக்கும், பசும்பொன் ராஜேந்தர் அவர்களுக்கும், ஆசிரியர் ராஜகோபால், இதுபோல மறைந்தவர்களையும் கூட நினைவு கூடிய அளவுக்கு இந்த பொங்கல் திருவிழாவிலே அற்புதமாக நம்முடைய முன்னோர்களுக்கு எல்லாம் நன்றி சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த பொங்கல் விழாவிலே கொண்டு வந்திருப்பதெல்லாம் உண்மையாகவே நம்முடைய சூலூர் பெருமை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். அதே போல இந்த இனிய விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற சூலூர் பேரூராட்சி கழகத்துடைய ஆற்றமிகு செயலாளர் தேவி மன்னவன் அவர்கள், அவர் பொறுப்பேற்றவருக்கு சூலூரிலே என்னென்ன கோரிக்கை வைத்தாலும் அத்தனை கோரிக்கை நிறைவேற்றி இன்று தமிழகத்திலே ஒரு முதன்மையான ஊராட்சி, சிறந்த ஊராட்சி என்று அற்புதமாக நமக்கு சூலூர் பெருமை சேர்த்த நம்முடைய பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தேவி மன்னவன் அவர்களுக்கும், அவரோடு இங்கே வலியுறுத்திருக்கின்ற அன்பு சகோதரி இனிதா குமார் அவர்களுக்கும், வை சோலைராஜ் அவர்களுக்கும், எங்களோடு வரிந்து வைக்கின்ற எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற வழக்கறிஞர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய கார்த்திகேயன் அவர்களுக்கும், எங்களோடு வருந்திருக்கின்ற ஏபி அங்கன் அவர்களுக்கும், சிடிசி பேச்சுமுத்து அவர்களுக்கும், கவுன்சிலர் முன்னாள் கவுன்சிலர் எஸ் சி ஆறுமுகம் அவர்களுக்கும், சிரஞ்சீவி அவர்களுக்கும், கரிகாலன் அவர்களுக்கும், குருமூர்த்தி அவர்களுக்கும், பட்டாசு பாலு அவர்களுக்கும், சேகர் அவர்களுக்கும், பகுசக்தி சண்முகம் அவர்களுக்கும், மோகன் அவர்களுக்கும், சென்னியப்பன் அவர்களுக்கும் மற்றும் இந்த இனிய விழாவை கலந்து கொண்டு நான் நடத்தி கொண்டிருக்கின்ற சூரிய தர்மராஜ் அவர்கள், நிதிக்குழுவினுடைய தலைவர் சூரிய தர்மராஜ் அவர்களுக்கும், துணைத் தலைவர் அன்பு தம்பி கார்த்தி அவர்களுக்கும், அன்பு சகோதரர் சேகர் அவர்களுக்கும், லோகநாதன் அவர்களுக்கும், ராமு அவர்களுக்கும், மனோகரன் அவர்களுக்கும், எங்கிருந்து குரல் கேட்குது, ஆனால் குயிலுடைய குரலாக வருது, ஆனால் உருவம் மட்டும் தெரியல. அந்த வகையிலே இந்த பொங்கல் விழாவுக்கு இனிமை சேர்த்து கொண்டிருக்கின்ற, குரலோடு இனிமை சேர்த்து கொண்டிருக்கின்ற அன்பு அக்கா மதிப்புக்கு மரியாதைக்குரிய சாந்தாமணி அக்கா அவர்களுக்கும், அதேபோல் அன்பு சகோதரி சரசு அழகேசன் அவர்களுக்கும், அன்பு சகோதரி மலர்விழி அவர்கள் எந்த வந்தாலும் அதையெல்லாம் முன்னிறுத்தி காட்டக்கூடிய குரலாக இவர் 3 பேர் உறுதி கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கும், அதேபோல எங்களுடைய அரசியலாசன் அன்பு அண்ணன் கந்தசாமியுடைய புதல்வர் சுந்தரராஜ் அவர்கள் விளையாட்டுக்குழு தலைவராக, அவருக்கு தான் அதிகமான பொறுப்பு. என்னென்ன விளையாட்டு உலகத்தில் இருக்குதோ கண்டுபிடிக்காத முடிய விளையாட்டெல்லாம் சூலூரில் இருக்குது. கிட்டத்தட்ட எத்தனையோ விளையாட்டு, பல பொங்கல் விழாவுக்கு இது வரைக்கும் நான் போய்க்கிறேன், அங்கெல்லாம் ஒரு 20 விளையாட்டு இருக்குது. ஆனால் சூலூரில் வந்து உலகத்தில் இனிமேல் நம்ம பார்த்தா உலகம் முழுவதும் இந்த விளையாட்டை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு அற்புதமான புது புது விளையாட்டுகளை நம்முடைய பொங்கல் குழுவின் சார்பாக வருடா வருடம் புதுமையை புகுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே விளையாட்டுக் குழு தலைவராக இருக்கின்ற அன்பு சகோதரர் சுந்தரராஜ் அவர்களுக்கும், இதற்கு மேலாக இன்னைக்கு படிச்சிருந்த அத்தனை பேரும் படிக்கணும். இன்னைக்கு வெடியோ காலை வரைக்கும் நம்ம படிக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய பொங்கல் நம்முடைய விழாக்குழுவிலே இருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் முதற்கண் என்னுடைய பொங்கல் நல் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் உரித்தாக்கி, எனக்கு பிறந்ததிலே நான் சட்டமன்ற ஊராட்சி மன்ற தலைவராக இன்று வரை 5 முறை 25 ஆண்டுகள் நம்முடைய வதவச்சேரி ஊராட்சி மன்ற தலைவராக பணியாற்றியிருக்கின்றோம். அதைவிட பெருமை சூலூர் சட்டமன்ற உறுப்பினராக வாய்ப்பை கொடுத்து ஜெயிச்சதை விட இந்த பொங்கல் விளையாடலை உங்களெல்லாம் பார்ப்பதிலே எனக்கு மிக்கன்ற மகிழ்ச்சி இருக்கிறது. ஏன் இத்தனை பேரும் ஏற்பாடு பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்தவர் பொங்கல் விழாவுடைய கமிட்டி அவர்கள். அவருக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் இந்த நேரத்தில் உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த பொங்கல் விழா என்பது தென் மாவட்டத்தில் ஒரு வீர விளையாட்டாக ஜல்லிக்கட்டு மட்டும் தான் நடக்குது. காலையில் டிவியில் போட்டோம்னா ஆடை பிடிக்கிறாங்க, விடுறாங்க, அதுதான் நடக்குது. ஆனால் நம்முடைய பொங்கல் விழா அப்படி இல்லை. தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் நம்முடைய முன்னோர்கள் என்னென்ன பொங்கல் விழாவில் எப்படி கொண்டாட வேண்டுமோ அதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக நம்முடைய பொங்கல் விழாவில் நம்முடைய பேரூராட்சியில் சூலூர் பகுதியிலே இன்று 31 ஆண்டுகள் நல்ல முறையிலே கொண்டாடி நம்ம எல்லாம் பொங்கல் எதற்காக கொண்டாடினார்கள் என்பதையெல்லாம் நம்முடைய குழந்தை செல்வங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்களையும் பங்கு பெற்று செய்து, அதேபோல இங்கே இருக்கின்ற தாய்மார்களையும் முழுமையாக பொங்கல் விழாவிலே அதிலே பணியாற்றக்கூடிய அளவுக்கு அவர்களும் பங்கு பெறக்கூடிய அளவுக்கு, அதேபோல முதியவர்கள், இளைஞர்கள் என்று அனைவருமே பங்கு பெறக்கூடிய அளவுக்கு அனைத்து தரப்பு விளையாட்டுப் போட்டிகள், கட்டுரை போட்டிகள், சிந்தனை வளர்க்கக்கூடிய கட்டுரை போட்டிகள், அதேபோல மனம் இங்கே இருக்கின்ற வாலிபர்களுக்கு உண்டான விளையாட்டுப் போட்டிகள், அதேபோல பல போட்டிகள், பளுதூக்கும் போட்டியிலிருந்து நம்முடைய சூலூர் பகுதியில் இல்லாத விளையாட்டு இல்லை. கிட்டத்தட்ட வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் ஊரில் இருக்கோம்னா சூலூருக்கு வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்தே தீரணும். தொடர்ந்து விளையாட்டு போட்டி நடக்கிற ஊர் என்றால் நம்முடைய சூலூர் பேரூராட்சி. உண்மையாகவே நான் சட்டமன்ற உறுப்பினர் வந்தை விட சூலூர் பேரூராட்சியில் இதுபோல விளையாட்டிலே கலந்து கொள்வது மிக்க பெருமையாக இருக்கிறது இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையிலே நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அக்கா சாந்தாமணி அக்கா அவர்கள், நீங்களும் இந்த ஊருக்கு வந்து விட்டீர்கள் என்று கூறினார்கள். நான் மட்டுமல்ல, சூலூர் பகுதிக்கு யார் யார் கால் வைத்தார்களோ அத்தனை பேரும் சூலூரிலே தான் குடியிருப்பார்கள் என்பதற்கு உதாரணம் நான் மட்டுமல்ல, நம்முடைய சூலூர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னோர்கள் 31 ஆண்டுக்கு முன்னால் நம்முடைய தலைவர் தங்கவேலையா அரங்கும் போது எத்தனை பேர் இருந்தாங்க சூலூர்ல. இந்த வடக்கு பகுதியில் வீடு இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை. தேவி மன்னம் வந்தவருக்கு இங்கிருந்து அப்பநாயக்கம்பட்டி தாண்டி எங்களுடைய எங்கள் வதவச்சேரி வரைக்கும் நீங்கள் வந்துருக்கீங்க போல இருக்குது சூலூர் பேராட்சி. அந்த அளவுக்கு சூலூரில் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை இல்லை, இங்கே மொழி பிரச்சனை இல்லை, ஜாதி பிரச்சனை இல்லை. எந்த மக்கள் வந்தாலும் வரவேற்பு கொடுத்து அற்புதமாக உபசரிக்கக்கூடிய ஒரு பாங்கு இருக்கிற காரணத்தினால் சூலூர் பகுதிக்கு அத்தனை பேரும் வரக்கூடிய வாய்ப்பு நம்முடைய சூலூர் பகுதி இருக்கிறது. எத்தனையோ கட்சிகள் நமக்கு இருக்கலாம், ஆனால் இங்கே வரவேற்பதில் அனைவரும் ஒருமுகத்தோடு வரவேற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த பொங்கல் விழாவின் மூலமாக நீங்கள் ஏற்படுத்தி விட்டீர்கள். இந்த பொங்கல் விழா இல்லைன்னா நாங்கள் ஏடிஎம்கே டிஎம்கே திட்டுவோம், டிஎம்கே ஏடிஎம்கே திட்டுவோம், காங்கிரஸ் திட்டுவோம், இப்படி நாம் ஒன்று கொண்டு சந்திக்கக்கூடிய வாய்ப்பே இருக்காது. ஆனால் இந்த பொங்கல் விழாவில் ஒருவருமே வரும்போது நாம் எல்லாம் போட்டி, இப்போ என்ன பண்ண போட்டி வந்துருச்சு, யார் இந்த ஊருக்கு நல்லது செய்கிறது, அட காங்கிரஸ் டிஎம்கே செஞ்சு அடுத்தது நாம செய்யணும் அப்படிங்கிற இந்த போட்டியை இந்த பொங்கல் விழாவின் மூலமாக நீங்கள் அண்ணன் மன்னவன் அவர்களும் பொங்கல் விழா கமிட்டி இருக்கின்ற அத்தனை பேரும் எங்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அரசியல்வாதிகள் திருந்தி மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அளவுக்கு இந்த பொங்கல் விழாவின் மூலமாக நீங்கள் எல்லாம் மாற்றி விட்டீர்கள். எனவே இந்த பொங்கல் விழா என்பது நமக்கு பொழுதுபோக்கு அல்ல, இருக்கின்ற குழந்தை செல்வங்களுடைய திறமையை கொண்டு வரக்கூடிய விழாவாகும். இருக்கின்ற தாய்மார்கள் ஒருமித்த கருத்தோடு ஒன்றோடு ஒன்று பழகக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கக்கூடிய விழாவாகும். அதேபோல இளைஞர்கள் அவர் இருக்கிற திறமையை வெளிப்படுத்தக்கூடிய விழாவாகும். அதேபோல தமிழுக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் நம்முடைய முன்னோர்கள் விட்டு சென்ற பொங்கல் திருவிழாவை நாம் ஒருமித்த கருத்தோடு கொண்டாடுகிற ஒரு விழாவாக, இது ஒரு தேசிய விழாவாக நம்முடைய பகுதியை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே சூலூரை பொறுத்தளவில் இதுவரை 25 விழாவுக்கு சென்றோம். நான் சென்றாண்டு சொன்ன மாதிரி தான் இறுதியாக எத்தனையோ நம்ம குடமுழுக்கு செய்யும் போது 10 பூஜை வைப்போம், 3 நாள் 10 நாள் 20 நாள், கடைசியாகத்தான் நம்ம தீர்த்தம் ஊத்துற விழா வைப்போம். அந்த மாதிரி இறுதியாக நம்ம கடைசியாக இந்த விழாவுக்கு வந்திருக்கிறோம். நம்முடைய ஆண்டவனுக்கு குடமுழுக்கு செய்வது போல அனைத்து பொங்கல் விழாவும் கலந்து இறுதியாக நம்முடைய பொங்கல் விழா, தலைமை பொங்கல் விழா, இந்த பொங்கல் விழாவை கலந்திருக்கின்றோம். இந்த பொங்கல் விழாவை கலந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் சார்பாக மனமார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை நாங்கள் இந்த நேரத்தில் உறுத்தாய் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய பெரியவர் ஆரம்பித்த விழா 31 ஆண்டுகள் அல்ல, எத்தனை தலைமுறை இருந்தாலும் தொடர்ந்து இப்பொழுது மட்டும் கிட்டத்தட்ட 3 தலைமுறையாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ மட்டும் 3 தலைமுறையாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ அண்ணன் மன்னவர் அவர் காலத்தில் நடத்துறார், இப்போ மன்னன் வந்துட்டார், அவருடைய சகோதரி வந்தாச்சு, அதுக்கு முன்னால் அவருடைய மகன் வந்தாச்சு. இது போல தொடர்ந்து இப்போ எங்கள் சூலூர்லேயே வந்தால் கூட நான் வந்துட்டேன், பையன் வந்துட்டேன், பேரன் வந்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து 10 வருஷம் ஆச்சு. இது கூடயே 3 தலைமுறை இந்த விழாவை கண்டு கழித்து விட்டோம். இதுபோல பொங்கல் விழாவில் மூலமாக நம்முடைய சூலூர் பகுதி மக்கள் சாதி சமயத்துக்கு அப்பாற்பட்டு ஏழை பணக்கார் வித்தியாசம் இல்லாமல் ஒருவருக்கொருவர் நன்றி சொல்லக்கூடிய அளவுக்கு, ஒருவருக்கொருவர் மனமகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த பொங்கல் விழாவின் மூலமாக சகோதரத்துவத்தை வளர்க்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய பொங்கல் விழா அமைந்திருக்கிறது. எனவே இந்த பொங்கல் விழா கமிட்டியில் பணியாற்றிய உங்கள் அத்தனை பேருக்கும் என் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் இந்த இடத்தில் உறுத்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதே போல தொடர்ந்து நம்முடைய சூலூர் பகுதியிலே தொடர்ந்து விழாக்களை கொண்டாடுவோம். நம்ம பார்த்தா பல பகுதிகளில் இன்றைக்கு பொங்கல் விழா கொண்டாடக்கூடிய அந்த ஞாபகமே வந்து பல பகுதிகளில் இன்று பொங்கல் விழா கூட வந்திருக்கிறது. உங்களை பார்த்து நானும் நம்முடைய சுல்தான்பேட்டை பகுதியிலே அடுத்த ஆண்டிலிருந்து பொங்கல் விழாவை துவக்க வேண்டும் என்று நினைத்திருக்கின்றேன். இதுக்கெல்லாம் உங்களையெல்லாம் அழைத்து சென்று அங்கே ஒரு சிறப்பு விருந்தினராக கூட கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் நீங்கள் ஒரு மாதத்துக்கே பொங்கல் விழா வச்சிருக்கீங்க, எப்போ உங்களை கூட்டி போகிறது தெரிய மாட்டேங்குது. ஒரு மாதத்துக்கு பொங்கல் விழா கொண்டாடுகிறது தமிழகத்திலேயே நம்முடைய சூலூர் பேரூராட்சியாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஓ, 3 மாசங்கிறார். நானும் கூட ஒரு மாதம் நினைச்சேன். இப்போ தலைவர் பார்த்தா எத்தனை விளையாட்டு, கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட விளையாட்டுகள் நடத்துவதற்கு எங்களுக்கு 4 மாதங்கள் தேவை என்று கூறுகிறார்கள். இந்த பொங்கல் விழா முடிஞ்சால் ஒரு மாதத்தை ரெஸ்ட் எடுப்பேன்னு நினைக்கிறேன். அப்போ அடுத்தது அப்படியே பொங்கல் விழா நீங்கள் ஆரம்பிச்சிருவீங்க. உண்மையாகவே பொங்கல் விழா கமிட்டிக்கு உண்மையாகவே நம் மனதார நான் பாராட்டிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் சொந்த வேலையை விட்டு விட்டு இங்கே இருக்கின்ற சமுதாயத்துக்கு உழைப்பிற்காக, இங்கே இருக்கிற மக்களுக்கு உழைப்பிற்காக, இங்கே இருக்கிற இளைஞர்களை மேம்படுத்துவதற்காக, இங்கே இருக்கின்ற குழந்தை செல்வருடைய ஆற்றலை கொண்டு வருவதற்காக, இங்கே இருக்கிற ஒற்றுமை வளர்ப்பதற்காக நீங்கள் இந்த பொங்கல் விழாவை தொடர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். இதன் மூலமாக நம்முடைய சூலூர் பேராட்சி நம்முடைய தலைவர் மூலமாக ஒரு தலை சிறந்த பேராட்சியாக நம்முடைய தமிழகத்திலே ஒரு தலை சிறந்த பேராட்சியை பெற்றிருக்கிறது என்றால் அதுக்கு இந்த பொங்கல் விழாவும் அதற்கு ஒரு காரணம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு வந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என் சார்பாக மனமார்ந்த பொங்கல் திருவிழா நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் உரித்தாக்கி, எப்படி இன்று மன மகிழ்ச்சியோடு நீங்கள் இருக்கிறீர்களோ இதே போல ஆண்டவன் அருளால் நீங்கள் அனைவரும் மன மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்து கொடுத்த வாய்ப்புக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.